எவனோ திருட்டு பசங்க, அயோக்கியத்தனமான பசங்க ஒரு கார்டுக்கு பொழப்பு இல்லாம ஏழைங்களை ஏமாத்தி 15,000 ரூபாய் காசை வாங்கிக்கின்னு ஒரு கார்டை எடுத்து கொடுத்துட்டு போறான். அவன் கொடுத்துட்டு போறதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய் வந்து அவங்க தலையில வந்து மக்களுடைய வரி பணத்தை கொடுத்துக்கிறீங்க. நான் பகிரங்கமா சொல்றேன், bjp உடைய அமைச்சருடைய அறையிலிருந்தே உத்தரவுகள் போய் இந்த மாதிரி போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப எதிர்கட்சியெல்லாம் கத்துறாங்களே, இவமான்னு கத்தின்னு போங்கன்னு சொல்றீங்களா? நீங்க ஏதாவது கத்தின்னு போங்க, நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். அப்ப இது என்ன, யாரை ஏமாத்துறீங்க? ஒரு அரசாங்கம் என்பது கூட்டு பொறுப்பு. bjp தப்பு பண்ணது மட்டும் கிடையாது, bjp சேர்ந்து உள்ள இந்த என்ஆர் congress அதை தடுக்கலைன்னா இவங்களும் தவறானவர்கள் தான். அப்ப இந்த போகஸ் கார்டு கொடுத்தவன் யாரு? எந்த அதிகாரி கொடுத்தாரு? யார் சம்பந்தமானவங்க அது? அந்த அதிகாரிக்கு உத்தரவு போட்ட மேல இருக்கிற அரசியல்வாதிகள் யாரு? அது வெளில வரணும் இல்லையா? சும்மா ஒரு முறையற்ற ஒரு கவர்மெண்ட் ஊழல் நடந்திருக்குதா? ஒன்னா வந்து துணைநிலை ஆளுநரும் முதலமைச்சரும் சேர்ந்து ஒரு விசாரணைக்கு உத்தரவிடட்டும், ஊழல்லாம் வெளியில் வரும், நிச்சயமே பாருங்க. அதாவது ஸ்மார்ட் சிட்டி திட்டம் தலைமைச் செயலர் தான்னா நீங்க ஒன்று புரிஞ்சுங்கன்னா, ஒரு மாநிலத்தினுடைய அத்தனை நிர்வாகமும் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அவருக்கு மீறி இன்னொரு இடம் எதுன்னு கேட்டால் துணைநிலை ஆளுநர். தலைமைச் செயலாளர் என்பவரோ இல்லை அந்த துறையுடைய செயலாளர் என்பவரோ அவங்க ஒரு அதிகாரி தான். இந்த அதிகாரிகள் வந்து ஒரு தைரியத்தோட தப்பு பண்றாங்கன்னா அதுக்கு வந்து முதலமைச்சர் ஆகட்டும் துணைநிலை ஆளுநர் ஆகட்டும் அது அவங்களுடைய கண்காணிப்பு இல்லைன்னு தான் இதுக்கு அர்த்தம். தப்பு வந்து நான் செய்யலை என்பதற்காக நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட முடியாது. தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறை தட்டி கேட்காதவரும் அந்த தவறுக்கு துணை போவதாக தான் அர்த்தமாகும். எனவே வந்து அது துணைநிலை ஆளுநராக இருந்தாலும் சரி, மாண்பு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய எப்படிப்பட்ட ஊழலாக இருந்தாலும் முறைகேடுகளாக இருந்தாலும் அரசின் கவனத்திற்கு அது வந்து கொண்டு செல்லும் பொழுது அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது தார்மீக பொறுப்பு முதலமைச்சருக்கு. அதை அவர் செய்யலைன்னா அப்போ ஊழலுக்கு வந்து அவர் வந்து எதிரானவர் இல்லை என்கின்ற ஒரு கருத்து தான் வரும் அதிகாரிகளிடம். இப்போ நான் கூட சொன்னேன், ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் 15,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு கடந்த 2 ஆண்டு காலத்தில் மட்டும் 50,000க்கும் மேற்பட்ட போலி ரேஷன் கார்டுகள் இன்றைக்கு வந்து சிவில் சப்ளை துறையால் வந்து வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நாங்கள் மட்டும் இது அதிமுக மட்டும் சொல்லலை, சுயேட்சை உறுப்பினர் நேரு சொல்றாரு, இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இது ஆதாரத்தோடு சொல்றாங்க. இது இப்போ வந்து 50,000 போலி ரேஷன் கார்டுகள் வந்து விநியோகம் செய்யும் போது ஒரு கார்டுக்கு 600 ரூபா அரிசிக்கு பணம் போடுறீங்க. அப்போ இந்த 50,000 கார்டுக்கும் ஒரு மாசத்துக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் செலவாகுது. ஒரு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய். எவனோ திருட்டு பசங்க, அயோக்கியத்தனமான பசங்க ஒரு கார்டுக்கு பொழப்பு இல்லாம ஏழைங்களை ஏமாத்தி 15,000 ரூபாய் காசை வாங்கிக்கின்னு ஒரு கார்டை எடுத்து கொடுத்துட்டு போறான். அவன் கொடுத்துட்டு போறதுக்கு இந்த அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு 36 கோடி ரூபாய் வந்து அவங்க தலையில வந்து மக்களுடைய வரி பணத்தை கொடுத்துக்கிறீங்க. ஏன் இதன் பேரில் நடவடிக்கை இல்லை? அந்த துறையிலிருந்து ஒரு விளக்கம் வந்தது கடந்த வந்து 2 மாசம் முன்னாடி. 30,000 போலி ரேஷன் கார்டுகள் இருக்குன்னு சொன்னீங்களே, 30,000 போலி ரேஷன் கார்டுகள் எங்க எப்படி வந்தது? எந்த துறை அதிகாரி அது கையெழுத்து போட்டாரு? அந்த அட்டையில யாருடைய கையெழுத்து இருக்குது? நீங்களே கையெழுத்து போட்டு நீங்களே போலின்னு சொல்லுவீங்களா? யாரை ஏமாத்துறது? அப்ப இதெல்லாம் வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து அவங்க பேர்ல உரிய நடவடிக்கை எடுக்க வேணாவா? குறைந்தபட்சம் ஒரு விசாரணை ஏதாவது உண்டா? அப்ப நீங்க எதுவுமே செய்யலைன்னா இன்னும் ஒருத்தவன் வருவான், அந்த சிவில் சப்ளை டைரக்டர் இன்னும் வந்து இன்னும் ஒரு 1 லட்சம் கார்டு கொடுப்பாங்க. இந்த puducherry மாநிலத்தினுடைய மக்கள் ஜனத்தொகை எவ்வளவு? 18 வயசுக்கு மேல உள்ளவங்க 10,26,000 பேர். திருமண வயது என்ன? ஏறத்தாழ வந்து ஒரு 25 வயசுக்கு மேலன்னு வச்சுக்க. இந்த 25 வயசுக்கு மேல உள்ளவங்க 6 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. இந்த 6 லட்சம் பேருக்கு வந்து 2 பேருக்கு ஒரு கார்டு கொடுத்தா கூட 3 லட்சம் கார்டு தான் கொடுக்கணும். 2 பேருக்கு ஒரு கார்டுன்னா கூட. ஆனா இப்ப puducherry மாநிலத்தில் 3,62,362 ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. 1.5 நபர்களுக்கு ஒரு கார்டு கொடுக்குறீங்க. யாரை ஏமாத்துறீங்க? இதெல்லாம் ஏமாற்று வேலை இல்லையா? இது அயோக்கியத்தனமான முறைகேடு இல்லையா? இது ஊழல் இல்லையா? இதை இல்லைன்னு சொல்லிட்டு யாராலும் மறுக்க முடியுமா? ஏன் ஒரு விசாரணைக்கு உத்தரவிட மாட்டேன்றீங்க? ஏன் பயப்படுறீங்க? பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? மக்களுடைய வரி பணம் தானே வீணாகுது. அப்ப நீங்க இது வந்து இத மாதிரி வந்து விஷயங்கள்ல இந்த அரசு வந்து கவனிக்காமல் இருந்தால் அரசு துறை முழுவதுமாக ஊழல் என்பது புரையோடி போயிருக்கு. எதுவா இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. ஏற்கனவே வந்து புதுசா ஒருத்தவங்க ரேஷன் கார்டு கேட்கறாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணணும். அங்க இருக்கிற ஏரியா இன்ஸ்பெக்டர் வருவார், நீங்க தனி வீடு வச்சிருக்கீங்களான்னு பார்ப்பார். இல்லைங்க அவர் மெத்தையில இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே இருந்தாலும் அவருக்கு தனி அடுப்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க. கிச்சன், நாங்கள் எம்எல்ஏலாம் இருக்கும்போது அப்படிதான், தனியாக அவங்களுக்கு ஒரு கிச்சன் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த அந்த குடும்பத்திலிருந்து அந்த நபரை பிரித்து இன்னொரு கார்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு நீ 3 நாளில் கார்டு வாங்குறீங்களே, எப்படி வாங்குறீங்க? தனி கிச்சன் இருக்குதுன்னு பாக்குறீங்களா? தனி அடுப்பு இருக்குதுன்னு பாருங்களா? தனி வீடு இருக்குதுன்னு பாருங்களா? அந்த வீட்டுக்கு தனி அறிவுகால் இருக்குதுன்னு பாருங்களா? எதுவுமே இல்லை.
நான் பகிரங்கமா சொல்றேன், bjp யுடைய அமைச்சருடைய அறையிலிருந்தே உத்தரவுகள் போய் இந்த மாதிரி போலி ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடவடிக்கை உங்களால? ஏன் நடவடிக்கை எடுக்க முடியல? அப்ப எதிர்கட்சியெல்லாம் கத்துறாங்களே இவமான்னு கத்தின்னு போங்கன்னு சொல்றீங்களா? நீங்க ஏதாவது கத்தின்னு போங்க, நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். அப்ப இது என்ன, யாரை ஏமாத்துறீங்க? ஒரு அரசாங்கம் என்பது கூட்டு பொறுப்பு. bjp தப்பு பண்ணது மட்டும் கிடையாது, bjp யுடன் சேர்ந்து உள்ள இந்த என்ஆர் congress அதை தடுக்கலைன்னா இவங்களும் தவறானவர்கள் தான். அதை முதல்ல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நான் செய்யல, இன்னொரு அமைச்சருடைய துறை அதுன்னா சொல்லக்கூடாது. யாரா இருந்தாலும் சரி, நாங்க சொல்றோம், மாநிலம் முழுவதும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 போலி ரேஷன் கார்டுகள் அந்த துறையால ஒவ்வொரு கார்டுக்கும் 15,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு உள்ள இருக்கிற புரோக்கர்கள், வெளியில இருக்கிற புரோக்கர்கள், சில கட்சிகளுக்கு வந்து போஸ்ட் ஓட்டுறவங்களாம் அவன் தாங்கிறான். அதுல இவெல்லாம் சேர்ந்துக்கின்னு காசை வாங்கின்னு நீங்க கார்டு வந்து போலியா கொடுத்துக்கிறீங்கன்னு நாங்க வந்து பகிரங்கமா குற்றம் சுமத்துறோம் அதிமுக. உங்களால் தடுக்க முடியுமா? அப்ப அதுக்கு ஒரு அதிகாரி வந்து எனக்கு சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, ஜனவரி மாசம் வந்து ஜனவரி பிப்ரவரி மாசம் இந்த அரிசி போடுறதுக்கு ஒரு மாசத்துக்கு 17 கோடி செலவாச்சு. ஆனா இந்த வந்து இந்த மே மாசம் அதை நாங்கள் வந்து 5 கோடியா குறைச்சிட்டோம். நல்லா புரிஞ்சுங்க, ஜனவரி பிப்ரவரி மாசம் 33 கோடியே 69 லட்சம் ரூபாய் அந்த 2 மாசத்துக்கு பணம் போட்டுக்கிறாங்க. எவ்வளோ? 33 கோடியே 69 லட்சம், 34 கோடின்னு வச்சுங்க. அப்போ ஒரு மாசத்துக்கு 17 கோடி ரூபாய் அந்த அரிசி கோசம் போட்டுக்கிறீங்க. அதான் அந்த அதிகாரியே சொல்றாரு. ஆனா மே மாசம் எங்களுடைய தீவிர கண்காணிப்பால 15 கோடி தான் நாங்கள் அரிசி பணம் போட்டுருக்கிறோம். அப்ப 2 கோடி குறைச்சிக்கிறார். 2 கோடி குறைச்சிக்கிறாருன்னா கிட்டத்தட்ட வந்து 40,000 கார்டுக்கு அவர் அரிசி பணம் போடல. அப்ப நீங்க எப்படி அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா 40,000 கார்டு போக்கஸ்ன்னு ஒத்துக்கிறீங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் தேவை அதுல இருந்து செல்ல காட்டவா? அந்த அதிகாரி அமைச்ச ஆதாரம் இது காட்டுமா? ஏன் இதை வந்து நீங்க வந்து இதை இந்த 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 ஒரு செய்தியை வந்து முதலமைச்சர் அவர்கிட்ட, துணைநிலை ஆளுநர்கிட்ட அவங்களுடைய கவனத்துக்கு ஏன் இதை பெருசாக கொண்டு போக மாட்டீங்க? பல நேரம் நீங்க அவங்களை பாக்குறீங்களே, இதை கேட்கலாமே. யார் அப்பா வீட்டு பணத்தை எடுத்து போடுறீங்க நீங்க? அந்த அதிகாரி சொல்றதுலேயே ஒரு மாசத்துக்கு 2 கோடி ரூபாய் நான் குறைச்சிக்கிறேன்ற. ஒரு மாசத்துக்கு 2 கோடி ரூபாய் குறைச்ச ஆண்டுக்கு எவ்வளவு ஆகுது? 24 கோடி குறைச்சிருக்கிறார். எப்படி குறைக்கப்பட்டது? ஏன் குறைச்சா? இதான் கார்டு கொடுத்துட்டல, அப்ப எல்லாரும் நீ காசு போட வேண்டியதானே. அது போக்கஸ் கார்டுன்னு நீங்க இப்ப நீங்க பாக்குறீங்க. அப்ப இந்த போக்கஸ் கார்டு கொடுத்தவன் யாரு? எந்த அதிகாரி கொடுத்தாரு? யார் சம்பந்தமானவங்க அது? அந்த அதிகாரிக்கு உத்தரவு போட்ட மேல இருக்கிற அரசியல்வாதிகள் யாரு? அது வெளில வரணும் இல்லையா?
சும்மா ஒரு முறையற்ற ஒரு கவர்மெண்ட். இந்த எங்கள் ஊரில் இருக்கிற pondicherry மக்களுக்கும் என்ன அரசியல், யாரை தேர்ந்தெடுக்கணும், என்ன செய்யணும், ஏதுன்னே தெரியாமல் ஓட்டு போடுதுங்க. உண்மைதான். நம்மளுடைய வைத்திலிங்கம் 5 ஆண்டு காலம் இருந்தார் இந்த பாராளுமன்றத்தில், மெம்பராக இருந்தார், congress கட்சியை சேர்ந்தவர் தான். எந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்தார்? எனக்கு தெரிஞ்சு ஒரு டீ காப்பி கூட யாருக்கும் வாங்கி கொடுக்க மாட்டார். எங்கள் ஊரில் டெய்லி ஒரு 3 பேர் மேலே சாவாங்க இந்த உப்பளத்தில். யார் வீட்டு சாவும் கூட அவர் வந்தது கிடையாது. திமுக இருக்கிறவங்க கூட வருவாங்க, திமுக இருக்கிற பல சட்டமன்ற உறுப்பினர்களாக கூட ஒரு ஒரு சாவுக்கு வருவாங்க. ஆனால் அவர் நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த ஜனங்க தேர்தலில் அவருக்கு ஓட்டு போடுது. அப்போ மக்களுக்கு வந்து நம்மளோட இருக்கிறவங்க யார் என்பதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை மாறுகிறாங்க. மக்களுடைய மனநிலையில முதல்ல மாற்றம் தேவை. தனக்காக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர் யாரு, எப்படிப்பட்டவர், நமக்காக இருப்பாரா என்கின்ற எண்ணத்தை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர இந்த மதத்தை பார்க்கறது, அந்த இதை பார்க்கறது, இதை அதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இப்போ வந்து தேர்தல் என்பது மத ரீதியான தேர்தல் கிடையாது. இந்து மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் தேர்தல் கிடையாது. இந்து மதத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் தேர்தல் கிடையாது. இந்து மதத்துக்கும் பௌத்தர் மதத்துக்கும் தேர்தல் கிடையாது. இது மக்களுக்கான தேர்தல். இதை சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே உணரணும். அதை நீங்கள் ஒரு தடவை தோத்துட்டீங்க அதெல்லாம் புலம்புறீங்களான்னு சொல்லுவீங்க, அது கிடையாது. 4 தடவை நான் எம்எல்ஏ இருந்துக்கிறேன். இப்போதான் வந்து மத்தியில் ஆட்சியில் உள்ளவர்கள் மக்களை வந்து மத ரீதியாகவும், தமிழகம் உள்ளிட்ட மாநிலத்தில் ஆட்சியில் உள்ளவர்கள் மக்களை ஜாதி ரீதியாகவும் பிரித்து மக்கள் மீது மக்களுடைய மனதில் திட்டமிட்டு விஷத்தை தூவி இன்றைக்கு மக்களை வந்து மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் பிரித்தாளும் சூழ்ச்சியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளும் மத்தியில் இருக்கக்கூடிய bjp செய்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் இதெல்லாம். இந்த விளைவு என்பது அசாதாரணமான விளைவு. இது எதிர்காலத்தில் வந்து யார் இது சம்பந்தமாக என்ன என்ன விதை விதைச்சாங்களோ நிச்சயமாக அதற்கான அறுவடையை அவங்களே செய்வாங்க. நாங்களாவே இருக்கிறோம். அதிமுகவை பொறுத்த மட்டும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டவர்கள் நாங்கள். அதுதான் புரட்சித்தலைவர் அம்மாவும் சொன்னாங்க. அதை தான் எங்களுடைய கழகத்துடைய எடப்பாடியார், புரட்சி தமிழர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருப்பது ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு நம்மளுடைய செயல்பாடு இருக்குன்னு சொல்கிறார். அதுதான் நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துறோம்.